பிறரை ஒப்பிட்டு அழுது போராடுவதும் நல்லது கிடையாது. ஆண்டவரே, அவங்கள மாதிரி தானே நானும் இந்த சபையில வந்துட்டு அப்படி இருந்தேன்ல, இப்படி இருந்தேன்ல, அவங்கள இப்படி வச்சிருக்கிறீங்களே, என்னை இப்படி வச்சிருக்கிறீங்களே, அதுவும் நல்ல விஷயம் கிடையாது என்று வேதத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். தங்களை ஒப்பிட்டுக் கொள்ளுகிற அவர்கள் புத்திமான்கள் அல்ல என்று நம்முடைய மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது. நான் இதற்கு பின்பதாக வந்த ஒரு மொழிபெயர்ப்பை அந்த கடைசி பகுதியை மட்டும் உங்களுக்கு நான் படிக்கிறேன். தங்களை ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கின்றபடியால் புத்தி இல்லாதவர்களாய் இருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், தங்களை ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கின்றபடியால் புத்தி இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள் என்று 2022 வந்த மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது. அப்ப நாம் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அவர்கள் தங்களை தாங்களே ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கின்றபடியினால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களா, புத்தி இல்லாதவர்கள் என்று எங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்ப நாம் ஆண்டவருடைய கட்டளைக்கு மீறி நாம் அழுது போராடி ஜெபிப்பது நல்ல விஷயம் கிடையாது. அதே போல அடுத்தவங்களோடு ஒப்பிட்டு பார்த்து அழுது போராடி ஜெபிப்பதும் நல்ல விஷயம் கிடையாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.